கிறிசுக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவன் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதினாறை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவரை தந்தார் அமெரிக்க தேசத்தில் ஒரு நாள் ஒரு சிறிய மகள் தன் தகப்பனோடு தெருக்களிலே உலாவிக் கொண்டு வந்தாள் நடந்து சென்றார்கள் அப்படி செல்லும் பொழுது ஆங்காங்கே ஒரு சில வீடுகளில் நட்சத்திரம் தொங்க விடப்பட்டிருந்தது தன் தாப்பனை நோக்கி அவள் கேட்டாள் அப்பா ஏன் ஒரு சில வீட்டிலே நட்சத்திரங்கள் தொங்க விடப்பட்டது என்று பொழுது அந்த தாப்பன் சொன்னார் ஐரோப்பில் நடந்த யுத்தத்திலே அநேக வாலிபல் இருந்து விட்டார்கள் யாருடைய வீட்டிலெல்லாம் தன்னுடைய மகன் இறந்து விட்டானோ யுத்தத்தில் அவளுடைய வீட்டிலே இந்த நட்சத்திரம் தொங்குவிடப்பட்டிருக்கிறது என்று அவர் சொன்னார் இந்த மகள் மறுபடியும் தன் தகுப்பனோடு நடந்து சென்றாள் மாலை நேரம் வந்தது மீண்டும் தன் தகப்பனை நோக்கி கேள்வி கேட்டாள் அப்பா எதற்காக வானத்தில் நட்சத்திரங்கள் காணப்படுகிறது அந்த இயேசு நமக்கு மறுத்ததுனால தேவன் நட்சத்திரத்தை அங்கு விட்டிருக்காரோ என்று அந்த மகள் கேட்டார் ஆமென் கண்மான் தேவனுடைய பிள்ளைகளே ஆடுற இயேசு நாம் மறித்து விடக் கூடாது என்பதற்காக பிதாவானவர் நமக்காக தன்னுடைய குமாரனையே அவர் கொடுத்தாரே அது ஒரு நட்சத்திரம் இந்த உலகிற்கு இயேசு பிறந்த இடத்தை அந்த காணும்படியாக அது நடத்தியதே பெரியமான அதே போனதான் வேதம் சொல்கிறது நானும் நீங்கள் நட்சத்திரங்கள் எளிமை பிராசிகர சூழர்கள் நமக்காக தியான் பண்ணின அந்த இயேசு கிறிஸ்துவை உலகத்தில் காட்டக்கூடிய நட்சத்திரங்கள நாம் காணப்படுகிறோம் காணப்பட வேண்டும் அம்மான் ஜானமே சிந்தித்து பாருங்கள் நாம் நட்சத்திரங்கள காணப்படும் நம்ம காணும் பொழுது நம்மை கேட்கும் பொழுது இயேசு உங்களுக்காக மறித்தார் தியானம் செய்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு சாட்சி நாம் சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே அந்த தியாகத்தை இயேசுக்காக வாழுங்கள் அவரை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாய் காணுங்கள் உங்களை பெற காணட்டும் உங்களை கேட்கட்டும் இந்த பாக்கியத்தை தரும்படியாக நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டு இந்த காலை விலகிய சோதரன் சாமி இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தாப்பினேன் பிதாவான ஒரு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதாயிருக்கிறது எங்களுக்காக உடைய குமாரனையே கொடுத்தவரை நாங்கள் இந்த உலகத்திற்கு உண்மை காட்டி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களை காணப்பட வேண்டும் சாமி ஒரு தியாகமான நட்சத்திரங்களை காணப்பட வேண்டும் சாமி நாளை நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க ஆசீர்வதிங்க குடும்பங்களை சந்திங்க தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க ஆரோக்கியத்தை கொடுங்க பாதுகாத்து கொடுங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரம பரமத்துவப்பினை ஆமீன் ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்